இந்த என்ன மாசத்துல இந்த திட்டம் ஆரம்பிச்சோம், அல்லது என்ன? தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம். இன்றைய தினம் ஈரோட்டில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய மாநில பொதுக்குழு நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ஜமாத்துடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த பொதுக்குழுவிலே நாங்கள் பதினேழு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். மேலும் எங்களுடைய மூன்று புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டை அதிகரித்து தர வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கை ஒரு பக்கம் இருக்க, சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அரசியல் கட்சிகள் தங்களுடைய கட்சிகளுக்குள்ள இஸ்லாமிய மக்களுக்கு உண்டான உரிய ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளும் நாங்கள் நீண்ட காலமாக வைத்து வருகின்றோம். சிறுபான்மை மக்களின் நலன் காக்கக்கூடிய திமுக அரசு இதை உரிய முறையில பரிசீலிக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இளைஞர்கள் இன்றைக்கு போதைகளுக்கு அடிமையாகி மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கு வந்து சமுதாயம் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில திருத்தணி சம்பவம் ஒரு முக்கியமான ஒரு காரணமாகவும் நாம் வந்து பார்க்கிறோம். இந்த போதைக்கு இளைஞர்கள் அடிமையாகி இருக்கின்றார்கள் என்பதை நாம கவனித்து போதை ஒழிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனத்தை ஆளுகின்ற அரசு எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம். திருப்பரங்குன்றம் விஷயத்தில ஆளுகின்ற தமிழக அரசு உரிய முறையில சிறந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த வழக்கில வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை பாபர் மசூதி விஷயத்துல எப்படி தீர்ப்பு வழங்கப்பட்டதோ அது போன்ற ஒரு ஒருதலை பட்சமான தீர்ப்பாகத்தான் தமிழகத்தில் வழங்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்பை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஆளுகின்ற மாநில அரசு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்பதையும் நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கின்றோம்.
பார்த்தீங்கன்னாக்கா ஆளுநர் அவர்கள் ரவி அவர்களுடைய தொடர்ச்சியான நடைமுறை என்பது ஒரு ஒரு அரசையே கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையில் அவருடைய நடைமுறைகள் இருந்து வருகின்றது. அப்போ சட்டசபையிலிருந்து அவர் வெளியேறுவதும், சட்டசபைக்குண்டான மாண்பை குலைக்கக்கூடிய வகையிலும், அதே மாதிரி இந்தி திணிப்பை ஆதரிக்கக்கூடிய வகையிலும், ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கக்கூடிய வகையில் ஒரு குறிப்பிட்ட மதம் இனத்துக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நிலையை நாம் வந்து கவர்னர் அவர்களிடத்திலே வந்து பார்க்கின்றோம். எல்லோருமே இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். ஜனநாயக மரபை தொடர்ந்து ஆளுநர் ரவி அவர்கள் மீறிக்கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதை இந்த பொதுக்குழுவின் வாயிலாக நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கின்றோம்.
ஆனா நாலாவது தீர்மானம் மதவாத சக்திகளோட கூட்டணி வச்சிருக்கிறோம்.
அதை நீங்கள் கேள்விகளாக கேட்பீங்கன்னு பார்த்தோம். அதாவது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொதுக்குழுவின் வாயிலாக நாங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் குறித்து நாங்கள் வந்து பேசணும்.
தீர்மானம்.
அதில் என்னன்னு சொன்னால், தமிழக முஸ்லீம்கள், சிறுபான்மை சமுதாய மக்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அரசியல் நகர்வுகளை ரொம்ப உன்னிப்பாக கவனித்து வருகின்றார்கள். தமிழகத்தில் மதவாத சக்தி எந்த ஒரு காலத்திலும் காலூன்ற முடியாத வகைக்குண்டான ஒரு வேலையை திராவிட மக்கள் நிச்சயமாக இந்த சமுதாயத்தில் செய்வார்கள். அதே போல சிறுபா சிறுபான்மை சமுதாய மக்கள், இஸ்லாமிய மக்கள் இந்த நாட்டில மதவாதத்துக்குண்டான எந்த ஒரு அடிப்படையும் நுழைந்து விடாத அளவுக்குண்டான பாதுகாப்பை செய்வார்கள். அடுத்து வரக்கூடிய அரசு மதவாதத்துக்கு எதிரான அரசாகத்தான் இருக்கும் என்பதை நாங்கள் இந்த பொதுக்குழுவின் வாயிலாக நாங்கள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றோம். மதவாதத்தை ஆதரிக்கக்கூடிய எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, அந்த இயக்கத்தை சிறுபான்மை சமுதாய மக்கள் கடுமையான முறையில் எதிர்ப்பார்கள். ஒருங்கிணைத்து ஓரணியில நின்று மதவாதத்துக்கு எதிரான சக்தியை வெற்றி பெற வைப்பார்கள் என்பதை நான் இந்த பொதுக்குழுவின் வாயிலாக தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கின்றோம்.